நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு HF கிராஸ் கைக்கறவை மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். குறைந்த விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நான் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு HF மாடுங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடுங்க. காரி சட்டைங்க. மாட்டோட பல்லு 6 பல் போட்டுருதுங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ இரண்டாவது கன்று போட்டு இப்போ கை கறவையாக கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 6 பல்லு ரெண்டாம் ஈத்து மாடுங்க. வீட்டு வளர்ப்பு ஒரு நல்ல சைஸில் நல்ல அளவான தீனி போட்டு நல்ல பால் கறக்கணும் அப்படின்றவங்களுக்கு தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. நல்ல கலர் பேட்சில் இருக்குதுங்க. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சினை ஊசியும் போட்டிருக்கோம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சினை ஊசி போட்டு சரியாக 2 மாதம் ஆகுது. இது வரைக்கும் எந்த ஒரு பருவத்துக்கும் வர கிடையாது. சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கேரண்டி கிடையாது. ஏன்னா இன்னும் செக் பண்ணல அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சரி, நீங்கள் வாங்கிட்டு போய் சினையாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா லக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறன் தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து 8 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது. இந்த 8 லிட்டர் கறவையை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இளம் கறவையில் வந்து பார்த்திங்கன்னா 13-14 லிட்டர் வரைக்கும் வந்து பண்ணாங்க. நல்லா கறவை கறந்த மாடு. தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாட்டுக்குமே வந்து ஜோடி விலையாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா HF கிராஸ் மாடு தாங்க. நல்ல முகலட்சத்தில் ஒரு பக்காவான கிடேரிங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா 6 பல் போட்டிருக்கு. இந்த மாடுமே இரண்டாவது ஈத்து மாடு தாங்க. இரண்டாவது கன்று போட்டுருச்சுங்க. போட்டு இப்போ கை கறவையாக வந்து பார்த்திங்கன்னா கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. பல் 6 பல், இரண்டாவது ஈத்து, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல ரகத்தில் இருக்குதுங்க. ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவை வர்க்கத்தில் இருக்குதுங்க. இந்த மாடுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சினை ஊசி போட்டிருக்கோம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சினை ஊசி போட்டு 2 முதல் ஒரு 2.5 மாதம் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா சினை செக் பண்ண கிடையாதுங்க. சினைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாட்டுக்குமே சினைக்கு கேரண்டி கிடையாதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு 7 லிட்டர் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 2 நேரம் சேர்ந்து 7 லிட்டர் கறக்குது. இந்த கறவையை நீங்கள் நேரில் வந்து பார்த்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட குணமும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையாக வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு கைக்கறவை மாடு சினை ஊசி போட்டுக்கணும், நல்ல முகலட்சணத்தில் வேணும், HF மாடாக வேணும், ஒரு வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு மாடாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளோட ஜோடி விலை வந்து பார்த்தீங்கன்னா 72,000 சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மாட்டோட விலை 36,000 வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த விலையை நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ஏவிப்பட்டி என்ற ஊரில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க காணப்படுங்க, விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லாதாங்க நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.